ஜெய்ப்பூரில் நடைபெற்ற ஒரு விபத்து திடீரென பரபரப்பை ஏற்படுத்தியது. விபத்தில் தீப்பிடித்த ஒரு கார் திடீரென தானாகவே வேகமெடுத்து சாலையில் பாய்ந்ததால் அச்சத்துடன் மக்கள் அலறி அடித்து ஓடினர். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் ஜெய்ப்பூரில் நேற்று மாலை நடந்தது. தீப்பிடித்த கார் ஒரு இடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் திடீரென அது சலசலப்புடன் நகர்ந்து சாலையில் வேகமாக செல்லத் தொடங்கியது. காரின் அருகில் நின்று அதை எரிவதை பார்த்துக் கொண்டிருந்த மக்கள் இதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து அங்கு நின்று கொண்டிருந்தவர்கள் அலறியடித்து விலகிச் சென்று தங்கள் உயிரை பத்திரப்படுத்தினர். தீ மூண்ட காரின் இயக்கம் திடீரென தானாகவே துவங்கியது என்பது அச்சுறுத்தலாக இருந்தது. பின்பு தீயணைப்பு படையினர் விரைந்து வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். எனினும் இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் குறித்த தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. இந்த வகையான சம்பவங்கள் பொதுவாக காரில் ஏற்பட்ட சில தொழில்நுட்ப கோளாறுகள் அல்லது ஏற்கனவே தீப்பிடித்த காரின் உபகரணங்கள் சரியாக முடக்கப்படாமல் இருந்ததினால் ஏற்படக்கூடும். இது பற்றிய விசாரணை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகிறார்கள்.
वो चल पड़ी गाड़ी, आगे चल पड़ी अपने आप। वो चल पड़ी गाड़ी, आगे चल पड़ी अपने आप।
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.